எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 6.5 ஏக்கர் தென்னந்தோப்பு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வாஸ்துக்கும் நல்லா இருக்கும். ரெண்டாவது வீடும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய வீடு, ரெண்டு ஃபேமிலி குடியிருக்கிற மாதிரி ரெண்டு போர்ஷன் வீட்டோடு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி இப்போ நம்ம சேலுக்கு பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து ஒரு கிச்சன், ரெண்டு பெட்ரூம், ஒரு பெரிய ஹாலோட இந்த ரூம் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி மேல் போர்ஷனில் ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன் ஹாலோட மேலே அமைஞ்சிருக்கு. வீட்டை தாண்டியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூலிங் ஷீட் போட்டிருக்காங்க. மேலேயும் ஆர்சி பில்டிங், கீழே ஆர்சி போட்டிருக்காங்க. இந்த வீடு கட்டியிருக்க ஏரியா மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 சென்ட் வரும். இது வந்து தனிப்பட்ட முறையில் பென்சிங் பண்ணியிருக்காங்க. இதில் கோழி வளர்த்துறக்கு, ஆடு வளர்த்துறக்கு, ப்ளஸ் வந்து புறா வளர்த்துறக்கு எல்லாமே செட்டு போட்டிருக்காங்க. மற்றபடி கார் நிறுத்துறதுக்கு எல்லாமே செட்டும் உள்ளே இருக்குது. இது தனிப்பட்ட முறையில் பென்சிங் பண்ணியிருக்காங்க. இதை தாண்டி தோட்டத்துக்கும் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு பென்சிங் போட்டிருக்காங்க. இந்த இடம் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பொள்ளாச்சியிலேருந்து நடுப்புணி வர மெயின் ரோட்டில் வடக்கிபாளையத்திலிருந்து மேற்கு சைடு வந்தீங்கன்னா நடுப்புணி வர்ற வழியில் கோவிந்தாபுரம் அப்படின்ற ஊர் இருக்கும். அந்த ஊருக்கு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நீங்கள் நடுப்புணி போகிற மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. கரெக்டாக அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு 150 அடி உள்ளே வந்தீங்கன்னா தார் ரோட் பேஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பூமியும் வாஸ்துக்கு பக்காவாக அமைஞ்சிருக்கு. லைட்டாக கிழக்கு சரி பூமியாக அமைஞ்சிருக்கு. தோட்டத்துக்கு தண்ணீர் வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷேரிங் வேல், ரெண்டு பேர்த்துக்கு ஈக்குவல் ஷேரிங்க. ஒரு பெரிய கிணறு, கிணறுனாலும் கிட்டத்தட்ட 100 அடி கிணறு. அந்த கிணறு ரெண்டு பேர்த்துக்கு மட்டுமே, நம்மளுக்கும் நம்ம பக்கத்து காடு ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிகள், அவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. தண்ணிக்கு குறையே கிடையாது. தோட்டம் பார்க்கும்போது தெரியும், நல்லா பராமரிப்பு வச்சிருக்காங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயற்கை உரம் தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. மற்றபடி வேறு எந்த உரம், ரசாயனம் கலந்த உரங்கள் எதுவுமே யூஸ் பண்ண கிடையாது. டோட்டலாக இந்த தென்னை மரங்களுக்கு இடையில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1500 வந்து மகாகனி மரங்கள் வச்சுருக்காங்க. அதுவும் 2 வருஷம் ஆயிடுச்சு உங்களுக்கு. தோட்டம் ஃபுல்லாகவே மகாகனி மரங்களும் வச்சுருக்காங்க. தோட்டமும் நல்ல ஒரு பராமரிப்பில் ரொம்பவே நீட்டாக வச்சுருக்காங்க. மெயினாக நம்மளுக்கு மெயின் ரோடு பக்கத்தில் தேடுறவங்களுக்கு, நம்ம ரோடு வழி ஆக்சஸ் ரொம்பவே நீட்டாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தோட்டம் கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்கும். உள்ளே வந்து மாமரம், பலாமரம், கறிப்பலா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டியான செடிகளும் உள்ளே வச்சுருக்காங்க. இது கிணறு பெரிய கிணறு, கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் இருக்குது. அது 100 அடி கிணறு, பெரிய கிணறு. தண்ணி எப்பவுமே குறையாது. எந்த வெயில் காலம் வந்தாலும் உங்களுக்கு குறையாமல் இருக்கும். நல்ல ஒரு அருமையான தோட்டம், நல்ல மெயின் ரோடுக்கும் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு வீட்டோட, நல்ல பெரிய வீட்டோட நம்ம தோட்டம் தேடுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த தோட்டம் சூட்டபுளாக இருக்கும். இந்த தோட்டத்தோட ரேட்டோ இல்லை இந்த தோட்டத்தை நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ மற்ற டீட்டெயில் எது தேவைப்பட்டாலும் நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட தோட்டம், வீடு, ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.